வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜன் இணைப்பில் இருக்கிறார். ராஜன், ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட தென் கடலோர மாவட்டங்களில் இன்று கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கும் நிலையில் என்னென்ன முன்னெச்சரிக்கைகள் செய்யப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
அதாவது பத்மநாதன், தென் கடலோர மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதாவது குறிப்பாக இன்று ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய தென் கடலோர மாவட்டங்களில் இன்று பரவலாக மழை பெய்யும் பெய்யும் எனவும், கன்னியாகுமரி, நெல்லை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து மலைப்பகுதிகளில் வந்து இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் வந்து தென்காசி, கேரளா மாநிலம் கொல்லம் மாவட்டங்களிலும் இன்று பரவலாக மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டத்தின் தெற்கு பகுதிகளில் இன்று வலுவான மழைக்கு வாய்ப்பு உள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வந்து ஏற்கனவே வந்து வடகிழக்கு பருவமழை துவங்கிய நாள் முதலில் இருந்து தமிழகத்தில் வந்து பல்வேறு பகுதிகளில் வந்து இடைவிடாத மழை என்று பெய்து வருகிறது. அதிலும் ஒரு சில பகுதிகளில் வந்து இடி மின்னலுடன் மழை பெய்து பல்வேறு பயிர் சேதங்கள், உயிர் சேதங்களும் ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலைதான் இன்றும் வந்து இந்த மாவட்டங்களில் வந்து மிக கனமழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல் வந்து தென்காசி மாவட்டம் மற்றும் கொல்லத்திலும் இந்த கனமழை என்பது அதிகமாக பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல் வந்து மலையோர கிராமங்களிலும் மலைப்பகுதிகளிலும் வந்து அதி தீவிர கனமழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வந்து தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை வந்து தென்காசி மற்றும் தமிழக கேரள எல்லை பகுதியில் இந்த மழை அதிக அதிதீவிர கனமழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போலதான் வந்து வடகிழக்கு பருவமழை துவங்கிய நாள் முதலில் இருந்து தென்காசி மாவட்டத்தில் வந்து பல்வேறு பகுதிகளில் வந்து இடைவிடாத கனமழை என்பது பெய்து வருகிறது. இதன் காரணமாக மாவட்டத்தில் உள்ள ஐந்து அணைகளின் நீர்மட்டமும் வந்து வெகுவாக உயர்ந்து தற்போது பிசன நெல் சாகுபடி பணிகளை வந்து தென்காசி மாவட்டத்தில் வந்து விவசாயிகள் வந்து மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் வந்து நேற்று வந்து மாவட்டத்தில் வந்து மூணு அணைகளில் இருந்தும் தண்ணீர் என்பது திறக்க திறக்கப்பட்டுள்ளது. அதேபோல் வந்து இரண்டு அணைகள் வந்து முழு கொள்ளளவை எட்டி நிரம்பு வழிந்து வருகிறது. அதேபோல் வந்து ஏற்கனவே வடகிழக்கு பருவமழை துவங்கிய நாள் முதலில் இருந்து மாவட்ட நிர்வாகம் வந்து பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு மக்களுக்கும் வந்து பல்வேறு அறிவுரைகளும் வழங்கி வருகின்றனர். அதாவது வந்து கரையோர மக்கள் வந்து எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அதேபோல் வந்து ஆடு மாடு மே மேய்ச்சலுக்கு செல்பவர் வந்து ஆற்று படுகை ஓரம் செல்லக்கூடாது. அதுமாதிரி வந்து ஈர கையுடன் வந்து சுற்றி எதுவுமே போடக்கூடாது. மழை மழை பெய்த கூட தாழ்வான பகுதியிலிருந்து அதிலிருந்து மேட்டு பகுதிக்கு வர வேண்டும் என்று பல்வேறு அறிவுரை வந்து வழங்கி வருகிறது. அதே போலதான் இன்றும் இந்த கனமழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கக்கூடிய சூழலில் வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து மற்றும் வருவாய் பேரிடர் நிர்வாகம் வந்து தனியாக ஒரு சென்டர் அமைக்கப்பட்டு அதில் வந்து டோல் ஃப்ரீ நம்பரும் வந்து கொடுக்கப்பட்டு மாவட்டத்தில் வந்து மழை அளவே வந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே குற்றால அருவியில் வந்து தண்ணீர் என்பது அதிகரித்து வருகிறது. இன்னும் இந்த மழை என்பது நீடித்தால் அருவியில் வந்து வெள்ளப்பெருக்கம் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு என்பது ஏற்பட்டு உள்ளது. ஏனென்றால் நேற்று இரவு முதல் வந்து இன்று அதிகாலை வரை ஒரு சில பகுதியில் வந்து கனமழையும் ஒரு சில பகுதியில் வந்து மிதமான மழையும் பெய்தது. மேலும் இந்த மாவட்டத்தில் வந்து காலை முதலிருந்து மேகமூட்டங்களுடன் தான் காணப்பட்டு வருகிறது. மலையோர கிராம பகுதியில் வந்து சிறிதளவு சாரல் மழை என்பது தொடர்ந்து பெய்து வருகிறது. இதனால் வந்து இங்குள்ள அணைகளின் நீர்மட்டமும் வந்து வெகுவாக உயர்ந்து வருகிறது. இதனால் வந்து மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்க மாவட்ட நிர்வாகம் வந்து தொடர்ந்து அறிவுறுத்தி வருகிறது. பத்மநாதன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ராஜன்.